அன்பார்ந்த தோழர் பிரான்சிஸ் சேவியர் அவர்களே, நேற்று என்னுடைய அலைபேசிற்கு காய்கறி பயிர்களில் குறிப்பாக கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளி போன்ற பயிர்களில் தாக்குதலை உண்டாக்கக்கூடிய பூச்சிகள், நோய்கள் ஆகியவற்றை அங்கக முறையிலும் இயற்கை முறையிலும் மற்றும் செயற்கை முறையிலும் வருமுன் காக்கும் முன்பாகவும் பூச்சிகள் நோய்கள் தாக்கிய பின்பு கட்டுப்படுத்தக்கூடிய இயற்கை, செயற்கை, அங்கக முறைகளையும் பற்றி கூறுமாறு கேட்டுள்ளீர்கள். இந்த காய்கறி பயிர்களான குறிப்பாக கத்திரி, வெண்டை, தக்காளி போன்ற இதர காய்கறி பயிர்களில் எந்த பயிர் சாகுபடி செய்வதற்கு முன்பாக அந்த நிலங்களை தயார் செய்யும் பொழுது முதலாவதாக அந்த சாகுபடி செய்யக்கூடிய அந்த நிலத்தின் உள்ள மண் மாதிரிகளை எடுத்து மண் பரிசோதனை செய்து அந்த மண் பரிசோதனை அடிப்படையில் முதலில் நாம் உரங்களை திட்டமிடுதல் வேண்டும். அது செயற்கை உரங்கள் இருந்தாலும் சரி, அங்கக முறையில் இருந்தாலும் சரி, இயற்கை முறையில் உரங்கள் இருந்தாலும் சரி, இது அவசிய முக்கியமான தொழில்நுட்பமாகும். இந்த மண் மாதிரி எடுத்து மண் பரிசோதனை செய்வது இந்த பூச்சிகள் நோய்களுடைய தாக்குதலுக்கு வராமல் தடுப்பதற்கும் இல்லை தாக்குதல் உண்டாக்குவதை தடுப்பதற்கும் முக்கிய ஒரு காரணியாகும். ஒன்று. இரண்டாவது, கடைசி உழவின் போது ஒரு ஏக்கருக்கு 100 கிலோ வேப்பம் பிண்ணாக்கு அல்லது வேப்பங்கொட்டை அவசியம் கலந்து சமன் செய்து அதன் பிறகு நாற்றுகளை நட வேண்டும். மூன்றாவது, இந்த நாற்றுகளை குழித்தட்டு முறையில் வளர்க்கும் போது அந்த குழித்தட்டுகளில் இருக்கின்ற அந்த மண் கலவை, செடி வளர்ப்புக்குண்டான கலவையில் முன்னெச்சரிக்கையாக ட்ரைகோடெர்மா ஆஸ்பெரிலம் என்ற நன்மை தரும் பூஞ்சானத்தை நன்கு மக்கிய தொழு உரத்துடன் கலந்து அதையும் அந்த மண் கலவையில் அவசியம் இடுவது நல்லது. இதன் மூலமாக குழித்தட்டுகளிலேயே வேரழுகல் நோய், வாடல் நோய் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருந்தாலும் அந்த நாற்றுகளுக்கு நோயை எதிர்க்கும் தன்மையும் வாலிபமான நாற்றுகளும் வரக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கும்.
கூடுமானவரை அந்த மண் கலவையில் வேப்பங்கொட்டை துகள்களும் கலக்கலாம். இது அந்த மண் வாழ் பூச்சிகள் மற்றும் இதர சாறு உறிஞ்சும் பூச்சிகள் தாக்குதலையும் குறைக்கக்கூடிய வல்லமை இந்த வேப்பங்கொட்டை துகள்களுக்கு உண்டு. எனவே இந்த வாலிபமான நாற்றுகளை முதலில் நாம் வளர்த்து அதனை நடவு வயலில் கொண்டு வர வேண்டும். நடவு வயலில் நான் ஏற்கனவே கூறியபடி கடைசி உழவின் போது வேப்பம் பிண்ணாக்கு 100 கிலோ ஒரு ஏக்கர் அல்லது வேப்பங்கொட்டையை அவசியம் இட வேண்டும். தொழு உரம் இருக்கும் பட்சத்தில் நன்கு மக்கிய தொழு உரத்தினையும் இட வேண்டும். ஏனென்றால் நமது தமிழ்நாட்டில் உள்ள மண்ணில் அங்கக கரிம சத்து மிக வெகுவாக பாதித்துள்ளது, குறைந்துள்ளது. ஆகவே அங்கக கரிம சத்தினுடைய அளவு உயரும் பொழுது நாம் எந்த பயிர் சாகுபடி செய்யும் பொழுதும் அந்த பயிரினுடைய வளர்ச்சி நன்றாக இருக்கும். பூச்சி நோய் தாக்குதலுக்கு உட்படாமல் குறைவான தாக்குதலுக்கு எதிர்ப்பு தன்மை வாய்ந்த நிலையாக மாறக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. தரமான அதிக மகசூல் தரக்கூடிய பொருட்கள் நம்மளுக்கு கிடைக்கும். ஆக இந்த மண்ணில் உள்ள அங்கக கரிம சத்தை எந்த அளவிற்கு நாம் உயர்த்துகிறோமோ அந்த அளவிற்கு நம்மளுக்கு பலன் உண்டு. அதற்குண்டான நடவடிக்கையாக பசுந்தாள் உரப்பயிர்களான தக்கைப்பூண்டு, சணப்பை, உயிர் உரங்கள், தொழு உரங்கள், மண்புழு உரங்கள், ஊட்டமேற்றிய தொழு உரங்கள் ஆகியவற்றை அவசியம் இடுவதால் இந்த மண்ணினுடைய அங்கக கரிம சத்தினுடைய அளவு உயரும். ஒன்று. அடுத்ததாக இந்த கத்திரிக்காய் பயிர் அதை நடவு செய்து விட்டு அந்த நடவுக்கு பின்னர் ஒரு 15 நாள் 20 நாள் அந்த வேர்கள் நன்றாக பிடித்து செடிகள் பச்சையமாகி நன்கு வளர்ச்சி அடைந்த நிலையில் ஆரம்பம் முதலேயே இந்த கத்திரிக்காயில் பொறுத்தவரை இந்த தண்டு மற்றும் காய் துளைப்பான் வரும். முதலில் பூ பிடிப்பதற்கு முன்பாக அந்த காய் துளைப்பானானது தண்டு பகுதியில் தாக்குதலில் உண்டாக்கும். எனவே அந்த கத்திரிக்காய் தண்டு துளைப்பானை ஆரம்பத்திலே கட்டுப்படுத்த நாற்றுகளை நட்ட 25 நாள் முதல் 30 நாட்களுக்குள்ளாரே அந்த கத்திரிக்காய் காய் துளைப்புக்கு உண்டான இனக்கவர்ச்சி பொறியினை ஒரு ஏக்கருக்கு 5 என்ற அளவில் நிறுவி அந்த தாய் ஆண் அந்த பூச்சிகளை கவர்ந்து அழிக்கலாம். இது இயற்கை முறையிலும் அங்கக முறையிலும் முக்கியமான ஒரு தொழில்நுட்பமாகும். பொதுவான பரிந்துரையாக விளக்கு பொறி அவசியம் வைக்க வேண்டும். 2.5 ஏக்கருக்கு ஒரு விளக்கு பொறி என்ற அளவில் மாலை 6 மணி முதல் இரவு 10 மணி வரை வைக்கும் பொழுது அந்த காய்கறி பயிர்களில் உண்டாக்கக்கூடிய தாக்குதலை உண்டாக்கக்கூடிய பூச்சிகள், அந்து பூச்சிகள், வண்டுகள், இதர பொறி வண்டுகள் மற்றும் தத்துப்பூச்சிகள் ஆகியன அவசியம் கவர்ந்து அழிக்கப்பட்டுவிடும். இது எல்லாமே இயற்கை முறையில் அங்கக முறையில் சார்ந்த தொழில்நுட்பமாகும். அடுத்ததாக முக்கியமானதாக பரிந்துரைக்கப்பட்ட அளவிலேயே அந்த உரங்களை இடுவது நல்லது. குறிப்பாக அங்கக முறையில் நீங்கள் பஞ்சகாவியோ தெளிக்கும் போதோ இல்லை உயிர் உரங்களை பயன்படுத்தும் போதோ எந்த அளவிற்கு தேவைப்படுகின்றதோ, எந்த அளவில் உர பரிந்துரை இருக்கோ அந்த அளவில் அளித்தால் போதுமானது. சில விவசாயிகள் பஞ்சகாவியாவினை வாரத்திற்கு 3 முறை அடிக்கக்கூடிய விவசாயிகள் உள்ளார்கள். அதே மாதிரி அடிக்கும் பட்சத்தில் குறைந்த இடைவெளியில் பஞ்சகாவியோ இதர மீன் அமிலமோ இல்லை இருந்த வளர்ச்சி ஊக்கியை தரக்கூடிய அம்சமுள்ள அந்த இயற்கை பொருட்களை தெளிப்பதன் மூலமாக செடிகளுடைய வளர்ச்சி அபரிதமாக இருந்தும் அதனுடைய தழைப்பகுதி அதிகமாக வளர்ச்சி அடைந்து அந்த காய் பிடிக்கும் தன்மை இழந்துவிட அபாயம் உள்ளது ஒன்று. இரண்டாவது, இந்த பூச்சியிலும் நோய்களையும் வரவழைக்கூடிய தன்மை உண்டாகும். எனவே பஞ்சகாவியாக இருந்தாலும் சரி, மீன் அமிலம் இருந்தாலும் சரி, இதர வளர்ச்சி ஊக்கிகள், இயற்கை வளர்ச்சி ஊக்கிகள் இருந்தாலும் சரி, அளவுக்கு அதிகமாக அடிப்பது தவறு. எந்த அளவுக்கு பரிந்துரை இருக்கின்றதோ அந்த அளவிற்கு அடித்தால் போதுமானது. இது ஒரு முக்கிய அம்சமாகும் பூச்சி நோய் கட்டுப்பாட்டில் இயற்கை வேளாண்மையில். அடுத்ததாக களைகள் இல்லாமல் பார்த்து கொள்வது மிக அவசியம். பூச்சி நோய் தாக்குதலுக்கு ஒரு முக்கிய காரணியாக விளங்குவது களைச்செடி. அந்த களைச்செடிகளை அவசியம் கூடுமானவரை நீங்கள் முறையாக அந்த களைகளை எடுத்து அதனை சுத்தமாக வைத்திருப்போமானால் கண்டிப்பாக அந்த கத்திரிக்காய், வெண்டைக்காய், தக்காளியை பாதிக்கக்கூடிய பூச்சிகள், நோய்கள், அதனுடைய மாற்று உணவுச் செடிகளாக விளங்கும் அந்த களைச்செடிகள் இருந்தால் அந்த களைச்செடியிலிருந்து இந்த காய்கறி பயிர்களுக்கு தாவக்கூடிய அபாயம் உண்டு. எனவே அதை முன்னெச்சரிக்கையாக இந்த களை செடிகளை அவசியம் களை எடுத்து அப்புறப்படுத்தினால் நல்லது. அடுத்தது முக்கியமாக நாம் அதிகம் எதிர்ப்பு சக்தியை கொடுக்கக்கூடிய உரங்களான குறிப்பாக பொட்டாஷ் சாலிபிளைசிங் பாக்டீரியா என்ற உயிர் உரங்கள் இருக்கின்றது. அந்த பொட்டாஷ் சாலிபிளைசிங் பாக்டீரியாவினை அதிக அளவு இடுவதால் மண்ணில் இருக்கக்கூடிய அந்த சாம்பல் சத்தினை நன்கு கரைத்து அது செடிகளுக்கு கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கி அதன் மூலமாக அந்த சாம்பல் சத்தின் அதிகமாக இருப்பதனால் உங்களுக்கு செடிகளில் பூச்சிகளுக்கு நோய்களுக்கு எதிர்ப்பு சக்தி உண்டாகும். அடுத்தது முக்கியமாக இந்த பயிர் பாதுகாப்பில் கவனிக்கப்பட வேண்டியது முறையான கண்காணிப்பு. நாம் பயிரிடும் இந்த காய்கறி பயிரில் முறையான கண்காணிப்பு அவசியம் இறங்க வேண்டும். தினமும் இல்லை இரண்டு ஒரு நாளைக்கு ஒரு முறை கத்திரிக்காயோ வெண்டைக்காயோ பயிரில் நிதானமாக சுற்றி உட்கார்ந்து அந்த செடிகளில் ஏதேனும் பூச்சிகளுடைய முட்டைகள் இருக்கின்றதா, இல்லை ஏதேனும் வாடல் நோய் மாதிரி தென்படுகிறதா என்பதனை அவசியம் உட்கார்ந்து நிதானமாக பார்க்க வேண்டும். குறிப்பாக இந்த கத்திரிக்காயில் ஒரு முக்கியமான வண்டுகளுடைய தாக்கம் பெரும் பிரச்சனையாக இருக்கும். ஆரம்ப காலகட்டத்தில், இதர காலகட்டத்திலும் இருக்கும். அது என்னவென்றால் இந்த எபிலேக்னா வண்டு என்ற வண்டினுடைய தாக்கம் உங்களுக்கு எல்லோருக்கும் தெரிஞ்சிருக்கும். அந்த வண்டினுடைய இறக்கைகளில் சிகப்பாக இருக்கும், கருப்பு நிற புள்ளிகள் 8, 16 என்ற அளவில் இருக்கும். இதனோட முட்டைகள் பார்த்தோமானால் மஞ்சள், சிறிய மஞ்சள் நிறமாக கொஞ்சம் நீளமாக குவியல் குவியலாக இலையின் அடிப்புறத்திலும் மேல்புறத்திலும் இருக்கும். இது ஒரு முக்கியமான பிரதான பூச்சியாக கத்திரி செடியிலும் இருந்தாலும் சரி, தக்காளி செடியில் இருந்தாலும் சரி, இதர கொடி காய்கறிகளிலும் இந்த பிரச்சனை உண்டு. குறிப்பாக பாகல் ஆகிய செடிகளில் உண்டு. எனவே இந்த முறையான கண்காணிப்பு இருக்கும் பட்சத்தில் ஆரம்ப காலகட்டத்திலேயே இந்த எபிலெக்னா வண்டினுடைய பூச்சிகளுடைய முட்டைகளை ஆரம்பத்தில் கண்டுபிடித்தோமானால் அந்த இலையில் இருக்கும் முட்டைகளை இலையிலோடு கிள்ளி வெளியே வந்து தீ வைத்து கொளுத்து விட்டால் மேற்கொண்டு நாம் செயற்கை முறையிலோ இயற்கை முறையிலோ பூச்சிக்கொல்லி அடிப்பதை தவிர்க்கலாம். இது ஒரு முக்கியமான அம்சம். இன்னொன்று முக்கியமான நோயை பொறுத்த மட்டில் கடும் வறட்சி இருந்தாலும் அதிக நீர்த்தேக்கம் இருந்தாலும் குறிப்பாக இந்த கத்திரி செடியிலும் தக்காளி செடியிலும் வெண்டை செடியிலும் இந்த வாடல் நோய் வரக்கூடிய அபாயம் உண்டு. இந்த வாடல் நோயோ இல்லை வேரழுகல் நோயோ அதிக தண்ணீர் தேங்கி இருந்தாலும் அதிகமாக வறட்சி இருந்தாலும் வறட்சி இருந்தாலும் இந்த வாடல் நோய், வேரழுகல் நோயுடைய தாக்கம் கண்டிப்பாக இருக்கும். எனவே இதனை நீங்கள் முறையாக கண்டுபிடித்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக என்ன செய்ய வேண்டும் என்றால், இந்த கத்திரிக்காயில், வெண்டைக்காயில், தக்காளியில் நாற்று நட்ட 1 மாதம் 2 மாதம் ஆகிய மாதங்களில் ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ ட்ரைகோடர்மா ஆஸ்பெரிலம் என்ற நன்மை தரும் பூஞ்சானத்தை 50 கிலோ மக்கிய தொழு உரத்துடன் நன்றாக பொடி செய்து கலந்து வேர் பகுதியிலிட்டு நன்றாக தண்ணீர் பாய்ச்ச வேண்டும். இது வருமுன் காக்கும் நடவடிக்கையாகும். இன்னொன்று முக்கியமானது, இந்த வாடல் நோயோ இல்லை வேரழுகல் நோயோ ஒரு சில செடிகளில் ஆரம்பத்தில் கண்டுபிடித்து விட்டீர்கள் செடிகள் வாடியிருக்கும். அந்த வாடின செடியை பிடிங்கினால் அந்த வேர் பகுதியில் கருப்பாகவும் அந்த வேர்கள் வெடித்தும் காணப்படும். எனவே அது போன்ற செடிகள் தென்பட்டால் உடனே அந்த தாக்கப்பட்ட நோய்க்கு உண்டான அந்த செடிகளை வேரோடு பிடுங்கி தீ வைத்து கொளுத்துவிட்டு அந்த வெறும் குழியில் இந்த ட்ரைகோடர்மா ஆஸ்பெரிலம் என்ற நன்மை தரும் பூஞ்சான கலவையை 5 கிராம் 1 லிட்டர் என்ற அளவில் நன்றாக கலந்து அந்த குழியில் 1 லிட்டர் அளவில் நன்றாக ஊற்றிவிட வேண்டும். இது இயற்கை முறையில், அங்கக முறையில் செய்யக்கூடிய வேலை. அதே செயற்கை முறையினால் கார்பன்டைசின் 50 WP என்ற பூஞ்சான கொல்லியை 1 கிராம் 1 லிட்டர் என்ற அளவில் தண்ணீரில் கலந்து அந்த வெறும் குழியில் நன்றாக ஊற்றி மண்ணை போட்டு மூடிவிட வேண்டும். இன்னொன்று முக்கியமானது, அந்த தாக்கப்பட்ட அந்த பாத்தியிலிருந்து நேரடியாக மற்ற பாத்திகளுக்கு நீர் பாசனம் செய்வதை தவிர்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த வேரழுகல் நோயினுடைய பூசானங்கள் மண், நீர், இயந்திரங்கள், குறிப்பாக மண்வெட்டி ஆகிய சாதனங்கள் மூலமாக மற்ற இடங்களுக்கு பரவக்கூடிய தன்மை உண்டு. எனவே தான் ஆரம்பத்திலேயே முறையான கண்காணிப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த தாக்கப்பட்ட அந்த செடிகளை அழித்துவிட்டு அந்த தாக்கப்பட்ட பாத்தியிலிருந்து நீர் பாய்ச்சுவதை நாம் தடுக்க வேண்டும். பாத்தி பாத்தியாக பாய்ச்சுவதை நாம் முறையாக பாய்ச்ச வேண்டும். இதுதான் முக்கியம். ஆனால் விவசாயிகள், பெரும்பாலான விவசாயிகள் இந்த ஒரு சிறிய தொழில்நுட்பத்தை தெரியாமல் நேரடியாக தண்ணீரை பாய்ச்சி கொண்டே இருப்பதால் மேற்கொண்டு பரவ வாய்ப்புள்ளது. ஒரு சிறு சிறு தொழில்நுட்பங்களை நாம் கடைபிடிக்காமல் இருந்தால் அது பெரும் பரவலுக்கு உகந்ததாக அமையும் என்பதை நான் வலியுறுத்த கடமைப்பட்டுள்ளேன். இது ஒரு முக்கியமான அம்சமாகும். அடுத்ததாக வருமுன் காக்கும் முறையாக பூச்சிகளுக்கு கண்டிப்பாக ஒரு நட்ட ஒரு 35 நாட்களில் கத்திரிக்காய், தக்காளியில் அசாடிராக்டின் 1500 ppm என்ற தாவர பூச்சிக்கொல்லியான வேப்பெண்ணெயை 1 லிட்டர் தண்ணீருக்கு 5 மில்லி என்ற அளவிலும் அல்லது வேப்பங்கொட்டை கரைசல் 5% என்ற அளவிலும் நீங்கள் தாராளமாக வருமுன் காக்கும் முறையாக கண்டிப்பாக தெளிக்கலாம். இன்னொன்று முக்கியமாக தக்காளியை பொறுத்த மட்டில் இந்த பச்சை காய்ப்புழுடைய தாக்கம், ஹெலிகோர்பா ஆர்மிஜெரா என்று சொல்வார்களே, அமெரிக்கன் காய்ப்புழுடைய தாக்கம் இருக்கும் பட்சத்தில் அதில் 8 வரிசைக்கு ஒரு வரிசை இந்த சாமந்தி, துலுக்க சாமந்தி இது செடியினை நாம் அவசியம் வளர்த்தோமானால் கண்டிப்பாக அதனுடைய தாக்குதல் குறையும். அதனுடைய முட்டைகள் அந்த துலுக்க சாமந்தி உடைய செடிகளில் கண்டிப்பாக முட்டையிடும். அதன் மூலமாக நாம் எளிதில் இந்த பச்சை காய்ப்புடைய தாக்கத்தை குறைக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த பச்சை காய்ப்புழுக்கு உண்டான இனக்கவர்ச்சி பொறிகள் கிடைக்கின்றன. அதனையும் ஒரு ஏக்கருக்கு 5 என்ற அளவில் நிறுவினால் இந்த பச்சை காய்ப்புழுவினுடைய தாய் அந்த ஆண் அந்த பூச்சிகளை கவர்ந்து அழிக்கக்கூடிய சாத்தியக்கூறு உண்டு. இன்னொன்று முக்கியமானது, செயற்கை பூச்சிக்கொல்லிகளை பொறுத்த மட்டில் இந்த கத்திரிக்காய் காய் மற்றும் தண்டு துளைப்பான் மற்றும் காய் துளைப்பான் ஆகியவை கட்டுப்பட்ட ஆரம்ப கால தாக்குதலுக்கு இந்த குளோரன்ட்ரானிலிப்ரோல் 18.5 SI என்ற பூச்சிக்கொல்லி மருந்தினை 1 லிட்டர் தண்ணீருக்கு 0.4 ml, அதாவது 4 மில்லி 10 லிட்டர் தண்ணீருக்கு என்ற அளவிலும் அடிக்கலாம். அடுத்தது கொஞ்சம் காய் பிடிக்கும் பருவத்தில் இருக்கும் பட்சத்தில் இமாமெக்டின் பென்சோயேட் 5SG என்ற 5SG என்ற அந்த இமாமெக்டின் பென்சோயேட் என்ற மருந்தினை 4 கிராம் என்ற அளவில் 10 லிட்டர் தண்ணீருக்கு தெளித்து கட்டுப்படுத்தலாம். இதே இயற்கை முறையில் அங்கக முறையில் கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் இந்த பெசிலஸ் துரிஞ்சியன்சிஸ் என்ற நன்மை தரும் அந்த நுண்கிருமியான பாக்டீரியாவினை ஒரு ஏக்கருக்கு 400 கிராம் என்ற அளவிலும் தெளிக்கலாம். அது மட்டுமல்ல, இந்த வேப்பெண்ணெயான அசாடிராக்டின் 1500 ppm 1 litre தண்ணீருக்கு 5 மில்லி என்ற அளவிலும் அல்லது வேப்பங்கொட்டை கரைசல் 5% என்ற அளவிலும் நீங்கள் கலந்து இதை தெளித்து அடிக்கலாம். ஒன்று. இன்னொன்று முக்கியமானது, இந்த வெண்டைக்காயில் பெரிய பிரச்சனையாக இருக்கின்றது இந்த காய்ப்புழு. இந்த காய்ப்புழுவிற்கும் இப்பொழுது இனக்கவர்ச்சி பொறிகள் வந்து விட்டன. அதற்குண்டான இனக்கவர்ச்சி பொறிகளை நிறுவி அந்த தாய் ஆனந்த பூச்சிகளை கவர்ந்து அழிப்பதனால் உங்களுக்கு மேற்கொண்டு சேதாரம் இல்லாமல் தடுக்கும் ஒன்று.
இந்த தத்துப்பூச்சிகள் வெண்டையில் அதிகமாக தென்படும். வெண்டைகள் மட்டுமல்ல, இந்த கத்திரிக்காயிலும் இந்த வெள்ளை ஈக்களுடைய தாக்கம் அதிகமாக இருக்கும். அதாவது வெள்ளை ஈக்கள் இந்த வெண்டையில் ஒரு முக்கியமான மஞ்சள் தேமல் நோயை நோய் கடத்தியாக பரப்பக்கூடிய சாத்தியக்கூறுகள் உண்டு. எனவே அந்த வெள்ளை ஈக்களை முன்னெச்சரிக்கையாக வருமுன் காக்கும் முறையாக கட்டுப்படுத்த மஞ்சள் நிற ஒட்டுப்பொறியை ஒரு ஏக்கருக்கு 10 என்ற அளவில் நிறுவி, அந்த மஞ்சள் நிற ஒட்டுப்பொறியினுடைய பயன்கள் என்னவென்றால், இந்த சாறு உறிஞ்சு பூச்சிகளான வெள்ளை ஈக்கள், அசுவினிகள், தத்துப்பூச்சிகள் ஆகியன அந்த மஞ்சள் நிற ஒட்டுப்பொறியில் கவர்ந்து அழிக்கப்பட்டுவிடும். இதன் மூலமாக நீங்கள் மருந்து அடிக்கும் தன்மை குறையும். இது ஒரு முக்கியமான தொழில்நுட்பமாகும். இதனை அவசியம் கடைபிடிக்க வேண்டும். ஆக இது போன்ற ஒருங்கிணைந்த இந்த காய்கறி பயிர்களில் ஒருங்கிணைந்த பூச்சி மற்றும் நோய் கட்டுப்பாட்டு முறைகளை மேற்கொண்டால், அது அங்கக முறையாக இருந்தாலும் சரி, இயற்கை முறையில் இருந்தாலும் சரி, அல்லது செயற்கை முறையில் இருந்தாலும் சரி, அதனை முறையாக விவசாயிகள் நடைமுறைப்படுத்தி அமுல்படுத்தி அதனை செய்தார்களானால் கண்டிப்பாக நல்ல மகசூலும் தரமான காய்கறிகளும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. இந்த அருமையான இந்த ஐயப்பாடினை என்னிடம் எழுப்பி தங்களுக்கு இந்த ஆலோசனையை கேட்டமைக்கு எனக்கு மனமார்ந்த தங்களுக்கு பிரான்சிஸ் அவர்களுக்கு எனக்கு மனமார்ந்த வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.